அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காளான் பிரியாணி. அதற்கு தேவையான பொருட்கள்: கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை, சோம்பு, அன்னாசிப்பூ, ஏலக்காய், பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் நெய், 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், சிறிதளவு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒரு அரைத்த தக்காளி விழுது, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக நறுக்கிக்கணும், 1 கப் தயிர், இஞ்சி பூண்டு விழுது, கொத்தமல்லி, காளான், அரிசி. முதல்ல அடுப்பை பற்ற வச்சு அதில் பாத்திரத்தை வச்சுக்கணும். அதுக்கப்புறமா அதில் ஒன்று ஒன்றா இந்த பொருட்களை சேர்த்துக்கிட்டே வரலாம். முதல்ல எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நெய்யை ஊற்றிக்கலாம். அப்புறமா அதில் இந்த மசாலா பொருட்களை ஒன்று ஒன்றா போடணும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு அதை வதக்கணும். கொஞ்ச நேரம் அதை வதங்கினதுக்கப்புறமா அதில் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை போட்டு அதையும் நல்லா வதக்கணும். வெங்காயம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கணும்னா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், ருசியும் அருமையாக இருக்கும். இது போல் நல்லா வதக்கி விடணும். அதுக்கப்புறமா அதில் இருக்கிற சோம்பு, பச்சை மிளகா இதையும் அதில் போட்டு நல்லா வதக்கணும். இதெல்லாம் நல்லா வதங்குற வரைக்கும் பொறுமையாக கிளறி விடணும். இந்த மாதிரி எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா அதில் இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதுவும் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இஞ்சியும் பூண்டும் வீட்லேயே உரித்து அதை விழுதாக அரைச்சி அதை கலந்தோம்னா ருசி அருமையாக இருக்கும், வாசனையும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் அதில் போடணும், மிளகாய்த்தூள், கரம் மசாலா இதையெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு நல்லா வதக்கணும். இது எல்லாமே பச்சை வாசம் போகணும். அதுக்கப்புறமா அதில் ஒரு அரைச்சி வச்ச தக்காளியோட விழுதை கலந்துக்கிறோம். அதையும் கலந்து நல்லா வதக்கி விடணும். இதெல்லாம் ஒன்று போல் நல்லா வதக்கிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற காளானை போடணும். காளானை மொதவே நம்ம தனியாக தண்ணியில் கழுவி சுத்தம் பண்ணி நமக்கு தேவையான போல் நறுக்கி வச்சுக்கணும். இதில் வச்சுருக்கிற தயிரை ஊற்றணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு வதக்கணும். எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கிறோம். இப்போ ஒரு கப் அரிசி எடுத்தோம்னா அதுக்கு 2 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணீரையும் அதில் ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்கப்புறமா அரிசி பிரியாணி அரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இதெல்லாம் வதக்குற வரைக்கும் அது ஊறிட்டுருக்கும். நறுக்கி வச்ச கொத்தமல்லியும் இதில் கலந்து விட்டுக்கலாம். இந்த கலவையில் சிறிதளவு உப்பை சேர்த்துக்கலாம். தேவையான உப்பை சேர்த்து அதையும் கலந்து விட்டுக்கலாம். ஊறின அரிசியில் தண்ணியை வடிச்சிட்டு அந்த அரிசியையும் இதோட சேர்த்து போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் போட்ட உப்பு மசாலா எல்லாம் நல்லா ஒன்று போல் கலந்து போகிற மாதிரி நல்லா அதை கலந்து விடணும். எல்லாத்தையும் கலந்ததுக்கப்புறமா நம்ம இதை மூடி வச்சிடலாம். நான் குக்கரை பயன்படுத்தாமல் பாத்திரத்தை பயன்படுத்தியிருக்கனால இதை மூடி வச்சிடுறேன். ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து கூட பார்த்துக்கலாம். அப்படி இல்லை குக்கரில் வச்சிங்கன்னா 2 விசில் வச்சிங்கன்னா போதும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா பொல பொலன்னு காளான் பிரியாணி தயார். இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. ருசியும் ரொம்ப அபாரமாக இருந்தது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கருத்து பெட்டியில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.